வணக்கம். Makkal Sattam News. Salem மத்திய மாவட்டம் அழகாபுரம் பகுதி திமுக சார்பில் தமிழ்நாடு முதலமைச்சர் கழக தலைவர் தளபதியார் அவர்களின் 72வது பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா அழகாபுரம் திரௌபதி அம்மன் கோவில் திடல் ராமசாமி கவுண்டர் கலையரங்கம் அருகில் அழகாபுரம் பகுதி திமுக செயலாளர் ஜெயக்குமார் தலைமையில் நடைபெற்றது. 4வது கோட்ட செயலாளர் சேகர் அனைவரையும் வரவேற்று வரவேற்புரையாற்றினார். இதில் Srinivasan, councillor Dhanalakshmi Thangamalai, councillor Rajeswari Dinakaran, councillor Maheswari Sekar ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக சுற்றுலாத்துறை அமைச்சர் ஈரா ராஜேந்திரன், தலைமை கழக பேச்சாளர் பசும்பொன் ரவிச்சந்திரன், தலைமை கழக இளம் பேச்சாளர் நிக்கிதா ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார்கள். மேலும் இவ்விழாவில் GK சுபாசு, மாமன்ற உறுப்பினர் குமரவேல், மஞ்சுளா சுரேஷ், தினகரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் பசும்பொன் ரவிச்சந்திரன் பேசுகையில், மகளிர் உரிமை திட்டம் கீழ் மகளிர் அனைவருக்கும் மாதம் ரூபாய் 1000, மகளிர் அனைவருக்கும் அரசு நகர பேருந்துகளில் இலவச பேருந்து பயணம், இல்லம் தேடி கல்வி, உங்களை நாடி மருத்துவம், மலிவு விலை மருந்தகங்கள், பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம், பள்ளி மாணவ மாணவியருக்கு தமிழ் புதல்வன் மற்றும் புதுமை பெண் திட்டம் பற்றி விளக்க உரையாற்றினார். இக்கூட்டத்தில் பகுதி கழக செயலாளர்கள், மாவட்ட கழக பிரதிநிதிகள், மாவட்ட மாநகர சார்பணி நிர்வாகிகள், பகுதி கழக முன்னோடிகள், கோட்ட கழக நிர்வாகிகள், கோட்ட கழக முன்னோடிகள், கழக தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தின் முடிவில் அழகாபுரம் பகுதி துணை செயலாளர் செந்தில் அனைவருக்கும் நன்றி கூறினார்.
சேலம் மாவட்டத்துல ஏதோ ஒரு சின்ன கிராமத்துல பேச வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு ஏங்கிய எனக்கு இன்னைக்கு திறமை இருந்தா போதும், அங்கீகாரம் நாங்க தரோம்னு சொல்லி என்னை அழைத்து இப்படி ஒரு மேடையில வாய்ப்பு கொடுத்த நம்ம தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் உதயநிதி அண்ணா அவர்களுக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். நம்ம தளபதியார் சென்று வாருங்கள் என்று சொன்னால் வென்று வரக்கூடிய கழக செயலாளர்கள் இந்த மேடையில வீற்றிருக்கிறார்கள். அந்த வகையிலே வந்திருக்கக்கூடிய அத்துணை கழக செயலாளர்களுக்கும் தலைமை கழக பேச்சாளர் ஐயா அவர்களுக்கும் என் வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவிச்சுக்கிறேன். இங்க ஆண்களுக்கு சமமா நிறைய தாய்மார்கள் இருக்கீங்க. என்ன ஒரு ஆச்சரியமா இருக்குன்னா, இந்த 7 மணில இருந்து போடக்கூடிய சீரியலையும் பொருட்படுத்தாம இங்க வந்து நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக வந்து பார்வையாளர்களா வந்திருக்கீங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. வந்திருக்கக்கூடிய அத்துணை பார்வையாளர்களுக்கும் என் வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவிச்சுக்கிறேன். என்ன செய்தது திராவிட முன்னேற்ற கழகம்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு சட்டமன்றங்கள்ல பெண்களின் குரல் ஒலிப்பது தொடங்கி இன்னைக்கு இந்த அவையில என்னுடைய குரல் ஒலிப்பது வரைக்கும் காரணமாக அடித்தளமாக அமைந்தது திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா குடும்பமுமே திராவிட முன்னேற்ற கழகத்தினால ஏதோ ஒரு வகையில பயனடைஞ்சிருக்கும். உதாரணமா என்னோட குடும்பத்தை எடுத்துக்கிட்டா, எங்க குடும்பத்துல நாங்க 4 பேர். அம்மாவுக்கு மாதம் 1000 உதவித்தொகை, இல்ல உரிமை தொகை. அப்பா நெசவாளர், அவருக்கு 200 யூனிட் இலவச மின்சாரம். அக்காக்கு முதல் பட்டதாரி வாய்ப்பு, எனக்கு புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக மாதம் 1000 உதவித்தொகை. இப்படி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களினுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காக பல எண்ணற்ற நலத்திட்டங்களை உருவாக்கியிருக்காரு நம்ம தளபதியார் அவர்கள்.
காக்க புறப்பட்ட கருஞ்சட்டை போர்ந்தெடுத்த பெரியாரின் பெருந்தொண்டன் சரஞ்சரமாய் அழகழகாய் தன்னார்ந்த பூந்தமிழை ஏழைக்கு வழங்கி அண்ணாவின் அன்பு தம்பி தன் நிகரில்லா பேச்சால் வானத்துக்கு வாழ்த்து சொல்லி விடைபெற்று சென்றிருக்கின்ற தலைவர் கலைஞருடைய உடன்பிறப்புகளே, வாழுகின்ற தலைமுறையின் வசந்த காலம், வருங்கால தலைமுறையின் நம்பிக்கை நட்சத்திரம், இனம் காக்க துடிக்கும் இதயவேந்தன், திராவிட முன்னேற்ற கழகத்தின் நான்காம் தலைவன், வரிப்புலிகள் உருவெடுக்க ஓசை வைத்தவர், வண்ணமலர் பேரழகை சொல்லில் வைத்தவர், நாளைய தமிழ் சமுதாயத்தின் நம்பிக்கை நட்சத்திரம் எங்கள் உதயநிதி ஸ்டாலினுடைய படைபலத்தில் பணியாற்றுகின்ற இளைஞரணி சகோதரர்களே, மரணம் தான் உலகத்தில் உயிரை முடிக்கக்கூடியது. மரணத்திற்கு அறிவிப்பு தருகின்றவன் தான் கூற்றுவன் யமன். களத்திற்கு சென்றால் வீர மரணம் அல்லது வெற்றி. மரணத்திற்கு தூதனுப்பி செல்கின்றவனே உலகிலே தலையாய வீரன் என்று 2000 ஆண்டுகளுக்கு முன்பால் தமிழ் தந்த மறை தந்த வான்புகள் வள்ளுவர் வர்ணித்தாரே, அந்த யமனையும் சந்திக்க புறப்படுகிற கூட்டம் தான் வீர பட்டாளம் என்பதற்கு எடுத்துக்காட்டாக கூட்டுணர்ந்து வேல் வெறிந்து கூடியதற்கு ஆற்றல் அதுவே படை என்ற வள்ளுவனின் வாய்மொழிக்கு இலக்கணமாக ஈட்டி பாய்ந்தால் இமை கொட்டாது மார்பு காட்டுகிற வீரர்கள் கூட்டம் எங்கே? அது திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டம் என கூடியிருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அத்தனை பேருக்கு என்னுடைய முதற்கண் வணக்கம். தந்தை பெரியாரின் அருமருந்தாகி வளர்ந்து சிந்தை மிகு அண்ணாவின் இதயங்கள் இளவலாகி 4 தலைமுறை கண்ட தலைவன், 5 முறை இந்த நாட்டை ஆண்ட தலைவன், 6 ஜனாதிபதிகளை அடையாளம் காட்டிய தலைவன், 7 பிரதமர்களை இந்த பதவியில் உட்கார வைத்த தலைவன், தான் தொட்ட 8 துறைகளிலும் முத்திரை பதித்த தலைவன், 9 வயதில் கிருபானந்த வாரியாரிடத்தில் ஆசீர்வாதம் வழங்கப்பட்ட தலைவன், 10 வயதில் பள்ளிக்கூடத்தில் இடமில்லை என்று தலைமை ஆசிரியர் சொன்ன பொழுது இடம் கொடுக்கவில்லை என்றால் எதிரே இருக்கின்ற குளத்தில் விழுந்து தற்கொலை செய்து கொள்வன மிரட்டி தான் படிப்பதற்கான இடத்தை 10 வயதில் போராடி பெற்ற தலைவன், 11 முறை இந்த கட்சிக்கு தலைமையேற்ற தலைவன், 12 வயதில் மாணவர் நேசர் என்கின்ற பத்திரிகையை துவங்கிய தலைவன், 13 முறையும் நின்ற தேர்தல் அனைத்தில் வென்று காட்டிய உலகத்தின் முதல் தலைவன், 14 வயதில் தமிழ் கொடியை கையிலே பிடித்து ஹிந்தி ஒழிக தமிழ் வாழ்க என்று போராட்டத்தை துவங்கிய தலைவன், இந்திய நாட்டில் ஜவஹர்லால் நேரு காலத்தில் இருந்து இன்றைய பிரதமர் மோடி வரை 15 பிரதமர்களோடு அரசியல் களம் கண்ட ஒரே இந்திய அரசியல் தலைவன், 18 வயதில் இளமை பணி என்கின்ற இளங்கோவியத்தை எழுதியதால் பேரறிஞர் அண்ணாவால் பாராட்டை பெற்ற தலைவன், 19 ஆண்டு காலம் தமிழ்நாட்டில் அதிக நாட்கள் முதலமைச்சராக இருந்த தலைவன். இறுதியாக தன்னுடைய தலைவர் அண்ணாவுக்கு அருகில் ஓய்வுக்கு செல்கின்ற பொழுது அந்த இடத்தை கூட அடுத்தவன் இலவசமாக கொடுத்து விடக் கூடாது என்பதற்காக தனக்கான ஓய்வுக்கான இடத்தை தானே சட்ட போராட்டத்தின் மூலம் பெற்ற உலக தலைவன் என் தானே தலைவர் கலைஞரை நான் முதலில் வழங்கிவிட்டு, முல்லை குணநிதிய இரவான தளபதியே, தொல்லைகளை வென்றவனே, தொண்டர் மனதில் நின்றவனே, வல்லவர்க்கும் வல்லவனே, வரலாற்று நாயகனே, நெருப்பிலே நனைந்தாலும் நெருஞ்சி முள்ளில் நடந்தாலும் கருப்பு சிவப்போடு களத்திலே நிற்பவனே, முன்னே.